சின்னத்திரை சீரியலின் மூலம் மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்திருப்பவர் தான் subiksha. இவர் சீரியல் நடிகை மட்டுமில்லாமல் டான்சரும் கூட. subiksha முதன் முதலாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகியிருந்த நீதான் என் பொன்வசந்தம் என்ற சீரியலில் ஹீரோவின் அண்ணியாக நடித்து மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்தார். இந்த சீரியலை தொடர்ந்து இவர் ரஜினி என்ற சீரியலிலும் நடித்திருந்தார். பெரும்பாலும் இவர் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் தான் நடித்து வந்தார். இந்த சீரியலிலும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பெற்று வந்தது. இதற்கிடையில தாங்க இவர் மானசை கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர்களுடைய திருமணம் கலா மாஸ்டர் மற்றும் சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடந்தது. இதனை அடுத்து திருமணமான இரண்டு வருடத்திலேயே இவர்கள் விவாகரத்து பெற்றும் பிரிந்து விட்டார்கள். அதன் பின் தான் சமீபத்தில் தான் subiksha அவர்கள் கேரளாவை சேர்ந்த தொழிலதிபர் அவினாஷ் வாசுதேவன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இது தொடர்பான புகைப்படங்கள் எல்லாம் இணையத்தில் வைரலாகி இருந்தது. தற்பொழுது இவர் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் வீரா என்ற சீரியலில் வில்லி ரோலில் மிரட்டி கொண்டு வருகிறார். அது மட்டுமில்லாமல் தற்பொழுது வெளியாகி இருக்கும் ஃபேமிலி படத்திலும் கதாநாயகியாக subiksha நடித்திருக்கிறார். இப்படி இருக்கும் நிலையில் அங்கு சமீபத்தில் அளித்த பேட்டியில் subiksha ரியாலிட்டி ஷோ சீரியல் என்று என்னுடைய கெரியர் தொடங்கியது. சீரியல் ஆர்டிஸ்ட் என்ற அடையாளம் வந்தாலே சினிமா வாய்ப்பு வருவது குதிரை கொம்பாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சீரியலில் ரொம்பவே பிரபலமான ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட சினிமா பக்கம் போற வாய்ப்பு இல்லை என்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. விதி விலக்காக விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒன்று ரெண்டு பேர் தான் சினிமாவிற்கு போறாங்க. சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லோருக்குமே சினிமா கனவு என்பது நிச்சயமாக இருக்கும். சினிமா கனவு என்பதுதான் அதிகமாகவே இருக்கும். ஆனால் பெரும்பாலும் வாய்ப்பு யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. ஒருவேளை அப்படியே வந்தாலும் லக்கில் தான் அது நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படியான சூழ்நிலை தான் எனக்கு படத்தில் ஹீரோயின் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை பிரபல தனியார் பத்திரிகையிலும் நாலு வார்த்தை நல்ல விதமாக எழுதியிருப்பதால் நிஜமாகவே ரொம்ப நல்லாவும் இருக்கு. அடுத்து யோகி பாபுவுக்கு ஜோடியாக ஒரு படத்தில் நடிக்கிறேன் என்று அந்த பேட்டியில் கூறியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.